வணக்கம் NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்தை சேர்ந்த 6 வயது சிறுவன் ஜேஷி அபிஷேக் மாடலிங் துறையில் ஏற்கனவே சிறப்பான சாதனைகள் புரிந்துள்ள அவர் மே 2025 இல் நடைபெற்ற ஜூனியர் மாடல் இன்டர்நேஷனல் தேசிய மட்ட போட்டியில் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்து வந்த திறமையான குழந்தையுடன் போட்டி போட்டு தனது தன்னம்பிக்கை, மேடை கவர்ச்சி மற்றும் அர்ப்பணிப்பின் மூலம் முதல் இடத்தை பிடித்து தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தார். இதற்காக அவர் 2025 ஆகஸ்ட் மாதம் வியட்நாமில் நடைபெற்ற சர்வதேச போட்டியில் 18 நாடுகள் பங்கேற்றன. அதில் ஜேசி அபிஷேக் தனது திறமையை மீண்டும் நிரூபித்து சீனியர் DOD பிரிவில் முதலிடம் பிடித்து ஜூனியர் மாடல் இன்டர்நேஷனல் பட்டத்தை வென்று வியட்நாமில் இருந்து சென்னை விமான நிலையத்தில் வந்து இறங்கினார். அவரை அவரது குடும்பத்தினர் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் வரவேற்று வாழ்த்து தெரிவித்து மாலை மரியாதை செய்து சிறப்பித்தனர். அதன் காணொளியை காண்போம்.
நேயர்களே, நீங்கள் தற்போது நேரில் பார்த்துக் கொண்டிருப்பது நம்ம ஜேசி அபிஷேக் வந்து பார்த்தீங்கன்னா ஆணழகன், அதாவது குழந்தைகளுக்கான ஒரு அழகு போட்டியில வந்து சென்னை இந்தியா சார்பாக வந்து போயிருக்காரு. அவருக்கு வந்து முதலிடம் வாங்கியிருக்காரு. இதை வந்து நம்ம அந்த குழந்தைகிட்ட கேட்டுப்போம், அவங்க சார்ந்தவங்ககிட்ட என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியை வந்து அவங்க எப்படி பார்க்கறாங்க, இந்த ஒரு சந்தோஷமான தருணத்தை எப்படி பார்க்கறாங்க பார்ப்போம். சார் வணக்கம். அதாவது இப்போ அந்த ஜேசு அபிஷேக் வந்து போயிட்டு வர்றாரு. இது நீங்க எப்ப போனாரு, எப்படி எப்படி போயிட்டு வர்றாரு?
நம்ம ஜெஷு அபிஷேக் வந்து பாத்தீங்கன்னா கொளத்தூர் சார்ந்தவர். அவரு ரொம்ப வருஷமாவே வந்து மாடலிங்ல ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து ஒரு பேஷனா எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. இப்ப எப்படி டான்ஸ் கிளாஸ், அத்லெட் அந்த மாதிரி நிறைய பேர் பண்றாங்களோ, நம்ம ஜெஷு வந்து மாடலிங்கே ஒரு கெரியர்னு சொல்லிட்டு மாடலிங் இண்டஸ்ட்ரியில நம்ம ஜெஷு பல சாதனைகளை பண்ணிட்டு வராரு. இதுக்கு முன்னாடி அவர் பாத்தீங்கன்னா கோவால நடந்த நேஷனல் லெவல் காம்படிஷன்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ணாரு. அதோட தொடர்ச்சியா தான் இப்போ வியட்நாம்ல ஜூனியர் இன்டர்நேஷனல் என்ற ஜேஎம்ஏவோட சீசன் 5 வின் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பிளேஸ் வின் பண்ணியிருக்காரு. ஜூனியர் இன்டர்நேஷனல் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல மாடலிங் இண்டஸ்ட்ரியில இவர் வின் பண்ணியிருக்காரு.
வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்காக எப்படிலாம் அவர் மெனக்கெட்டாரு? கடல் தாண்டி போகிறதுனால பெரிய விஷயமா இருக்கும். எப்படி அவர் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு அதை பற்றி?
இப்போ எப்படி ஒலிம்பிக்ல போய் எல்லாருமே சாதிக்கிறாங்களோ, இந்தியாவுக்கு நாட்டுக்கு பெருமை சேர்க்கிறாங்களோ, அதே மாதிரி நம்ம இந்தியாவுக்கு நம்ம ஜெஷு வந்து பெருமை சேர்த்திருக்கா. மாடலிங் துறையில போயிட்டு நம்ம இந்தியாவுக்கு ஒரு மிஸ் யூனிவர்ஸ், மிஸ்டர் யூனிவர்ஸ் எப்படி போறாங்களோ அந்த மாதிரி கிட்ஸ் லெவல்ல அவரோட வயசு வெறும் 6 தான். ஆனா இந்த 6 வயசுல அவனுக்கு அவன் ஸ்டேஜ் ஏறும்போது அவனோட டெம்பரேச்சர் பாத்தீங்கன்னா 102 டிகிரி. அவன் ஸ்டேஜ் ஏறுவானா, அவனால போக முடியுமா, பண்ணுவானா, நாங்க பயத்துல இருந்தோம். ஆனா அவனோட will power, confidence, அவனோட டெடிகேஷன், அவனோட பேஷன் இந்த மாடலிங்ல பண்ணணும் சாதிக்கணும்ன்றதுக்காகவே ஸ்டேஜ் ஏறின 40 நிமிஷம் அங்க நிக்கிறோம். அந்த பையன் அந்த 102 டிகிரி டெம்பரேச்சர்ல அங்க நின்னு நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சாதிச்சு வந்திருக்காங்க.
இந்த தருணத்தை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதாவது ஒரு சைல்டுவாக இருந்து இந்த அளவுக்கு சாதனை பண்ணியிருக்காப்புல, இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இப்போ எல்லாருமே கெரியர்ல வந்து டான்ஸ்ல வந்து நம்ம பையன் பெரிய ஆளா வரணும், ஸ்போர்ட்ஸ்ல பெரிய ஆளா வரணும்னு பாப்பாங்க. ஆனா இந்த பேரண்ட் பாத்தீங்கன்னா இனோவேட்டிவா மாடலிங்லயும் நான் என் பையனை பெரிய ஆளா கொண்டு வருவேன், அவன் எல்லாத்துலயுமே வந்து சாதிச்சுட்டு இருக்கான், பட் மாடலிங்கும் நாங்க ட்ரை பண்ணுவோம், அதுலயும் நாங்க பெரிய ஆளா வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸ் தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணணும். இவங்க ஒரு சிங்கிள், இவங்க உமனா இருந்துட்டு இங்க இருந்து தனியா கடல் தாண்டி வியட்நாமுக்கு போயிட்டு அவங்க குழந்தைய அவ்வளவு டிகிரி ஃபீவர்ல இருந்தாலும் அவனை பாத்துக்க, ஒரு குழந்தைய சும்மா பாத்துக்கிறதே பெரிய விஷயம். தனியா அவனை கொண்டு போயிட்டு அங்க ஷோல நிக்க வச்சு பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ண வைக்கிறதுக்கு முழுக்க முழுக்க அவங்களோட பேரண்ட்ஸோட சப்போர்ட்ல தான் அந்த குழந்தை இந்த சாதிச்சிருக்கான். அண்ட் இது மூலமா அவனோட கெரியரும் டெவலப் ஆகும். கெரியர் வந்து பாத்தீங்கன்னா மூவிஸ்ல, ஆட் ஷூட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பிராண்ட் மாடலாவும் இதுக்கு மேல அப்கமிங் ஷோஸ்ல வரதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கு. இந்த மாடலிங்ல இந்த வின்னிங் பாத்தீங்கன்னா அவனுக்கு ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் தான். இதுலனா சினிமால பெரிய திரை, வெள்ளித்திரை எல்லாத்துலயுமே போய் சாதிக்கிறதுக்கு இது ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் அவனுக்கு அமையுது.
இப்போ இவங்க யாராவது அப்ரோச் பண்ணியிருக்காங்களா, இல்லை வேற யாராவது இவர்கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காங்களா?
ஆல்ரெடி ஜெஷு பாத்தீங்கன்னா
ஆக்சுவலி அவர் பார்த்தீங்கன்னா 2-3 ஆட் ஷூட்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா பிராண்ட் அம்பாசிடர் 2 க்ளோத்திங் கம்பெனிஸ்க்கு இருக்காங்க இப்போதைக்கு. ஸோ இப்போ வியட்நாம்ல வின் பண்ணதுனால 2 ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ புதுசா வந்திருக்கு அவருக்கு.
நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள் ஒரு
எங்களுக்கு வந்து இது ஸ்டார்டிங்ல வந்து ரொம்ப புதுசா இருந்தது. ஏன்னா எங்க ஃபேமிலியில யாருமே இந்த துறையில வந்து இருந்தது கிடையாது. ஸோ ஒரு வாட்டி வந்து அவர் சும்மா ஒரு ட்ரை பண்ணலான்னு ஒருத்தவங்க பார்த்து கூப்பிடுறப்ப இவர் ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்ணப்ப நாங்க அவருக்குள்ள இருக்கிற அந்த இன்ட்ரெஸ்ட்டை பார்த்தோம். அதை பார்த்துட்டு ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சோன்னே அது அவருக்கே பேஷனா மாறிடுச்சு. ஸோ என்னதான் அம்மா அப்பா புஷ் பண்ணி மத்தவங்க என்னதான் ட்ரெயின் பண்ணாலும் அவர் இன்ட்ரெஸ்ட் இல்லாம பண்ண முடியாது. ஸோ அவர் இதுல இன்ட்ரெஸ்ட் காமிச்சனாலதான் இவ்வளவு தூரம் வந்திருக்காரு.
இப்போ அவங்க உறவினர்லாம் எப்படி சப்போர்ட் பண்றாங்க இதுக்கு?
ஃபர்ஸ்ட் இது வந்து காட்ஸ் கிரேஸ்னால அதுக்கப்புறம் அவங்களோட அம்மம்மா ஆகட்டும், தாத்தா ஆகட்டும், பாட்டி ஆகட்டும், பெரியப்பா எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து எல்லாருமே சப்போர்ட்டிவ். வேற யாருன்னா சொந்தக்காரங்கன்னா சொல்லுவாங்க, எதுக்கு இந்த துறையில விடுறீங்கன்னு கேட்பாங்க. பட் எங்களோட ஃபேமிலியில அப்படி யாருமே கேட்டதில்லை. அவனை வந்து இதை ஊக்கப்படுத்தி தான் எல்லாருமே அமைச்சிருக்காங்க.
நீங்க பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு வந்து லைவ் போயிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு வந்து உங்க மகன் சார்பாகவும் நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ஓகே, அங்க பாருங்க. நான் வந்து பேரண்ட்ஸ்க்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, எல்லாருக்குமே என்ன சொல்றேன்னா, உங்க குழந்தைங்களுக்கு என்ன விருப்பமோ, உங்க குழந்தைங்களுக்கு என்ன பேஷனோ நீங்க அதை பண்ணுங்க. அதை பண்ணா அவங்க வந்து அதுல சக்சஸ்ஃபுல்லா வருவாங்க. நம்மளோட ஆசைகளை அவங்க கிட்ட திணிக்க கூடாது. அவங்க ஆசைகளுக்கு விருப்பப்படி விட்டோம்னா அவங்க சக்சஸ்ஃபுல்லா வருவாங்க.
நீங்க என்ன சார் சொல்ல வரீங்க?
இப்போ 6 வயசுலயே இந்த அளவுக்கு நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்க்கிற அளவுக்கு கொளத்தூர் தொகுதியில இருந்து நம்ம ஜெஷு வந்திருக்கான். இன்னும் மேல மேல சாதிக்கிறது இந்த சின்ன பையனுக்கே இந்த இது இருக்குன்னா இவனை இன்ஸ்பிரேஷனா எடுத்து பல குழந்தைங்களும் பல பேரண்ட்ஸும் மாடலிங்ன்றதும் ஒரு துறை தான், அதுலயும் சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு எல்லா பேரண்ட்ஸும் முன் வரணும்னு சொல்லிட்டு நான் வேண்டி சொல்லிக்கிறேன்.
நேயர்களே, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே வீட்டுக்குள்ள அடங்கி வைக்காம அதை எல்லாருமே வந்து தன்னோட திறமையை வெளியே காட்டணும் அப்படின்றத தெளிவா சொல்றாங்க. ஸோ அதுக்கு ஒரு சின்ன குழந்தையா இருந்து வியட்நாம் வரைக்கும் போயிட்டு இந்த அளவுக்கு சாதனை பண்ணியிருக்காரு, நம்ம இந்திய நாட்டுக்காக சாதனை பண்ணியிருக்காருன்னா ஒலிம்பிக்ல மட்டும் இல்லை, இதுலயும் நான் சாதிக்க முடியும், மற்ற ஸ்போர்ட்ஸ் துறை இல்லாம இதுலயும் சாதிக்க முடியுன்றத நம்ம அபிஷேக் வந்து நிரூபிச்சிருக்காரு. அவர்கிட்ட கேட்போம். நீங்க அபிஷேக், நீங்க சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க, நீங்க எப்படி போயிட்டு வரீங்க அதை சொல்லுங்க.
I'm feeling happy.
எப்படி இருந்துச்சு அங்க வியட்நாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. அங்க எப்படி நல்லா எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களா? இந்தியாவுக்கு எப்படி சப்போர்ட் கிடைச்சது? இந்தியால இருந்து வரீங்க, இங்க சப்போர்ட் எப்படி கிடைச்சது?
நிறைய
நிறைய சப்போர்ட் கிடச்சிச்சு.
கிடைச்சது.
நான் ஹாப்பி.
உங்களை மாதிரி சைல்டுக்கு என்ன சொல்றீங்க? எல்லாரும் பண்ணலாம், என்ன மாதிரி பண்ணுங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, எல்லாரும் சொல்லு.
சொல்லுங்க.
ஆமாம்.
உங்களை மாதிரி பண்ணணும். அவர் என்ன சொல்றாரு, அதாவது ரொம்ப டயர்டா இருக்காரு போல, ஏன்னா ரொம்ப நேரம் டிராவல். அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாருமே வந்து என்னை பார்த்து ஒரு இம்ப்ரெஸ்ஸா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா இது நேரடியாக பாக்குற எல்லாருமே வந்து இந்த அபிஷேக் வந்து ஒரு முன்னுதாரணமா இருப்பார். நேர்களே, இப்ப அவங்க அப்பா அவங்க அம்மா பேசுனாங்க, அப்புறம் அந்த குழந்தை சைடு அபிஷேக் பேசினாரு. அவங்க தாத்தா இதுக்கு வந்து முழு சப்போர்ட் பண்ற அவங்க தாத்தா என்ன சொல்றாரு பார்ப்போம். சார் வணக்கம் சார், உங்க பேரனை பத்தி சொல்லுங்க, இது எப்படி பாக்குறீங்க?
என்னுடைய பேரன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கோவாவுக்கு போய் வின் பண்ணான். நம்பர் 1ல வின் பண்ணி தமிழ்நாட்டுக்கு நல்ல பெருமை சேர்த்து கொடுத்துருக்குறான். அதோட வந்து வியட்நாம் போனான். வியட்நாம்ல நம்பர் 1ன்னு இப்போ ப்ரூவ் பண்ணி காட்டிட்டான். மேலும் மேலும் இவன் வளருவான் வளருவான். நான் வந்து சிஎம் தொகுதியில் இருக்கிறேன். நான் திமுகவிலையும் பொறுப்புல இல்லை, பாக துணை பொறுப்பாளராக இருக்கிறேன். அதோட கொளத்தூர் தொகுதி, கொளத்தூர்ல வந்து குமரநகர் சாவை நகர் அசோசியேஷன் தலைவராக இருக்கிறேன். அதனால வந்து எங்களுடைய முதலமைச்சர் இதுக்கு பெருமை தேடி என்னுடைய பேரன் வியட்நாமுக்கு போயிட்டு வேர்ல்டு இந்தியாவுக்கே பெருமை தேர்ந்து கொடுத்திருக்கிறான். அதே போல வந்து முதலமைச்சர் என்னுடைய பேரனை வரவேற்று அவனுக்கு இந்த கப்பை வழங்குமாறு இந்த சமயத்தில் நான் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டேன். குளத்தூர் தொகுதி என்பதனால் நீங்கள் வரும்போது என்னுடைய பேரனுக்கு அந்த 2 கப்புகளையும் உன் கையால் வழங்கி எங்களை கௌரவிக்கவும் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.